விஜயின் வேண்டுகோளுக்கு இணங்க நேத்து வந்த வீடியோவை பத்தி தான் நம்ம பேச போறோம். ஒரு தற்கொலை குடும்பத்தின் தான் தோன்றித்தனமான வீடியோ மிக சிறப்பாக வந்திருக்கிறது. வீடியோவின் துவக்கம்: ஒரு வீட்டில் உள்ள சோஃபாவில் 4-5 தற்குறிகள் நங்கூரமிட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஓடி வருகிறான் ஒரு பொடி பையன். அம்மா அம்மா, ஸ்டாலின் தாத்தா காசு போட்டாரு, வந்துச்சா? உடனே நங்கூரமிட்ட 4 தற்குறிகளில் ஒன்று வந்தது, வாங்கினோம், வாங்கினாலும் நாங்கள் ஓட்டு போடுவது என்னவோ தளபதிக்குத்தான். உடனே அந்த குடும்பமே சேர்ந்து இஹஹஹஹ, இஹஹஹஹ, இஹஹஹஹ என்று சிரித்தார்கள். வீடியோவை விசிலடித்து முடித்தார்கள். ஏ சூப்பர் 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 சூப்பரே.
ஆமாம்மா, ஸ்டாலின் தாத்தா கொடுத்த 5000 வந்துச்சா?
ஆ, வந்துடுச்சுப்பா.
ஆல்ரெடி சொன்னதுதான், நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிப்போம். ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
இப்போ அந்த 4 தற்குறிகளுக்கு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த தற்குறிகளுக்கும் ஒரு பாடம் எடுக்கலான்னு வந்திருக்கிறேன். என்னதான் இது வீண் வேலைன்னு எனக்கு தெரிஞ்சாலும் இது தேவை அப்படின்னு பேச வந்திருக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸ்டாலின் அவர்களே, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் புதுமை பெண் திட்டம் கொடுத்தாலும்
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
காரணம் தெரியுமா? விஜய் நல்லா டான்ஸ் ஆடுவாரு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் விடியல் பயணம் திட்டத்தை கொடுத்தாலும்
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
காரணம் தெரியுமா? விஜய் நல்லா ஜோக் அடிப்பாரு. அதுவும் வடிவேலு காப்பி வைக்கிற சீன்ல அட்டகாசமா அடிப்பாரு. நீங்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தில் என் மகனை படிக்க வைத்தாலும்
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஏன் தெரியுமா? ஏன்னு தெரியுமா? என் பையனை எனக்கு தெரியாம பணம் எடுத்து பிளாக்ல டிக்கெட் வாங்கி படம் பார்க்க வைப்பார்ல, அதுக்காக தான். அந்த நல்ல உள்ளத்துக்காக தான் என் ஓட்டு விஜய். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, தோழியர் விடுதி கொடுத்து எங்க பிள்ளைங்க அடுத்த மாவட்டத்துல போய் வேலைக்கு போக ஊக்குவிச்சாலும்
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
நீ வேலைக்கே போக வேண்டாம், பட்ட பகலிலே பங்குனி வெயிலிலே 12 மணிக்கு தான் என்னோட மீட்டிங்கே வச்சிருப்பேன், நீ லீவை போட்டு வா, வேலைக்கு போகாத. இப்பேற்பட்ட சீரிய திட்டங்களை குடுக்கிற எங்க விஜய்க்கு தானே எங்க ஓட்டு.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
என்னங்க சிஎம் அங்கிள், சமூக நீதி விடுதியா? மாணவர்களுக்கு உணவு, உறங்குமிடம்னு எல்லாமே உரிமையா கொடுத்து படிக்க வைக்க போறீங்களா? அதெல்லாம் பண்ணா எங்க ஓட்டு உங்களுக்கு விழுந்துருமா?
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஆட ரசிகர் ஷோலே காசை அள்ளி சம்பாதிக்கிற ஒரே ஆளு எங்க தளபதி தானங்க. ரசிகர் ஷோ தான் இருக்குது காஸ்ட்லியஸ்ட் ஷோங்க. அதுக்காக தான் தளபதிக்கு ஓட்டு போடுறோம். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்க ஊர் ஊரா போய் மக்களை சந்திச்சு மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்குறீங்களா? அதுக்காகலாம் நாங்க ஓட்டு போட்டுருவோமா?
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஒரு ஆளை பனையூருக்கு விடாம அப்படியே தடுத்து வச்சு உள்ளேயே உட்கார்ந்துருக்காங்கல்ல, அதுக்காக தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை அரசு பள்ளி மாணவர்களை அயல் நாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறீங்களா? அதுல என் பையனே பயன்பெற்றிருந்தாலும்
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஏன் தெரியுமா? என் தளபதி பாட்டு சீன டூயட்ட வெளிநாடுகள்ல போய் அந்த லொகேஷன்ல வச்சு எடுத்துக்கும் போது அட்டடடடா, தளபதி தளபதி, என் தளபதி வெளிநாட்டுல போய் பாடுற அந்த பாட்டு சீன் போதுங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, லேப் மடிக்கணினி பசங்களுக்கு கொடுத்து AI technology சொல்லி கொடுக்க போறீங்க, அதனால நான் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோமா?
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
அந்த லேப்டாப்ல எங்க தளபதியோட போட்டோ வால்பேப்பர்ல வச்சு பாக்குறத தவிர எங்களுக்கு என்னங்க வேலை? எங்களுக்கு ஏஐ எல்லாம் முக்கியம் இல்லைங்க, விஜய் தாங்க முக்கியம். அந்த வால்பேப்பரை கொடுத்து எங்க தளபதிக்கு தாங்க ஓட்டு. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கெல்லாம் லோனு கொடுத்து வேலை செய்ய வைக்கிறீங்க, அதுக்காக நாங்க உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோம். என் தளபதி மகளிர் வந்து நின்னா அப்படி காய கட்டிட்டு நிப்பாரு. எங்க தளபதி திரிசா கூட ஆடுவார்ல, அப்படி போடு போடு போடு, அதுக்காகவே.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
அட அதுக்காக தான் தளபதிக்கே ஓட்டு போடுவோம். என்ன சிஎம் அங்கிள், நீங்களும் உங்க பையனும் சேர்ந்து பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் போய் பாக்குறீங்களாமா? பாதிக்கப்பட்ட மக்கள்ல நானும் ஒருத்தியா இருந்தா கூட என் தளபதிக்கு தான் ஓட்டே போட போறேன். ஏன் தெரியுமா? எங்களை எல்லாம் பனையூர் கூட்டிட்டு போறாருல, அதுக்காக தான். தளபதி பக்கத்துல நின்னு எடுக்கிற செல்ஃபிக்கு ஈடாகுமா நீங்க வந்து பாக்குறது? அதனால
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் அயல் நாட்டுல போய் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாராம். அம்பேத்கர் அயலக கல்வி நிதி. நீங்க 1000 பேத்தவே படிக்க வச்சாலும் படிக்கிறது என் புள்ளையாவே இருந்தாலும் என் ஓட்டு உங்களுக்கு இல்ல.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஏன் தெரியுமா? தளபதி படிக்கிற காலத்துல படிக்காம எனக்கு சினிமால ஹீரோ சான்ஸ் வாங்கி கொடுன்னு அப்பங்கிட்ட சொன்னார்ல, அந்த தன்னம்பிக்கைக்காக தான் என் தளபதிக்கே நான் ஓட்டு போடுறேன். உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சர், ஏதோ கபடி விளையாண்ட கார்த்திகாவை எல்லாம் கூப்பிட்டு கப்பெல்லாம் கொடுத்து ஏதோ ஸ்டேடியம் எல்லாம் வேற பிராக்டிஸ்க்கு கட்டி கொடுத்துருக்கீங்களாமா? ஆட ஜெயிக்கிறது என் புள்ளையாவே இருந்தாலும் என் ஓட்டு உங்களுக்கு கிடையாது.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
ஏன் தெரியுமா? கபடி ஆடுவாரு கில்லி, கில்லியில அவரே கபடி ஆடி இருக்காரு. அது கபடி ஆடிட்டே பிரகாஷ்ராஜ் கூட திரிசாக்கு வேண்டி சண்டை போட்டிருக்கிறாரு. திரிசாக்கு வேண்டி கபடி ஆடி சண்டை போட்ட ஏன் விஜய்க்கு தாண்டா என் ஓட்டு? என்னங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மக்கள் நல திட்டம் மக்கள் நல திட்டம்னு ஒவ்வொன்னும் யோசிச்சு யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களுக்கு நல்லது பண்ணிட்டு நாங்க ஓட்டு போட்டுருவோமா? தளபதிக்கு தான் எங்க ஓட்டு. 12 மணிக்கு மேல பிளைட்டை பிடிச்சு கரூருக்கு போயிட்டா ஓட்டு போட்டுருவோமா? அதே 11:30 மணிக்கு கரூர்ல இருந்து பிளைட்டை பிடிச்சு சென்னைக்கு வந்தார்ல, அவருக்கு தான் எங்க ஓட்டு.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
லாஸ்ட் பட் not least, நீங்க என்னதான் போற பக்கமெல்லாம் நல்லது பண்ணாலும் போற பக்கமெல்லாம் போனமா விழுக வச்சுட்டு இருக்கிற எங்க அண்ணனுக்கு தான், எங்க தளபதிக்கு தான் எங்க ஓட்டு.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
என் தளபதிக்கு நான் ஏன் ஓட்டு போடணும்னு கேட்டா என்கிட்ட 100 காரணம் இருக்கு. இப்படி ஒவ்வொன்னா சொல்ற, எழுதி வச்சுக்கோங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் லேட்டா வருவாரு, எப்பவுமே லேட்டா வருவாரு. நாங்க அவரை தூரத்துல இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் கண்ணாடி இறக்கி டாட்டா காமிப்பாரு. பக்கத்துல வந்து கைய பிடிச்சா தள்ளி விட்டுட்டு கண்ணாடி ஏத்திட்டு போயிட்டே இருப்பாரு. அவர்னாலேயே எங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் எங்கனாலதான் எங்களுக்கு பாதிப்பு, அவருக்கு சம்பந்தம் இல்லைன்னு எங்களையே சொல்ல வைப்பார். தண்ணி கொடுக்க மாட்டாரு, சேர கொடுக்க மாட்டாரு, நிழல் கொடுக்க மாட்டாரு. ஆனாலும் எங்க ஓட்ட அவருக்கு தான் கொடுப்போம். எங்க கல்விக்காக பேச மாட்டாரு, எங்க அமைதிக்காக பேச மாட்டாரு, எங்க வேலைக்காக பேச மாட்டாரு, எங்க நிம்மதிக்காக பேச மாட்டாரு, எங்க உரிமைக்காக கூட பேச மாட்டாரு. அவ்வளவு ஏன் அவன் படத்துக்காக கூட அவன் பேச மாட்டான், சாரி அவரு படத்துக்காக கூட அவர் பேச மாட்டாருன்னா பாத்துக்கோங்களேன்.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
இப்படி எவனுக்காகவும் பேசாத செல்பிஷ்காக தான் நாங்க பேசுவோம்.
ஆனா நாங்க போடுற ஓட்டு விஜய்க்கு தான்.
நாங்க பேசுறதை கேட்டுதான் இந்த எரும மாடு இஷானாவும் பேசுது. எனவே பேசுவோம், பேசுவோம், எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.